வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? ஒரு பக்கம் இந்தி கூட்டணி எம்பிக்கள் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அம்பேத்கரை அவமதிச்சிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு அமித்ஷா, அவர் மன்னிப்பு கேட்கணும், பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு ஒரு பக்கத்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக எம்பிக்கள் வரலாறை தேடி படிங்க, congress தான் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல அம்பேத்கரை வந்து அவமதிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறை தோண்டி எடுத்து இப்ப பாஜக ஒவ்வொரு பதிவா போட்டுட்டு இருக்காங்க. இதுல யாரு உண்மையிலேயே அம்பேத்கரை அவமதிச்சது, பாஜகவா காங்கிரஸா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா இந்தி கூட்டணிக்கு தான் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது வரலாறு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். என்னன்னா, பாரத ரத்னா விருது இருக்கு பார்த்தீங்களா, நேரு அவர்கள் 1964 இறந்து போறாரு. ஆனா 1955 நேரு அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. இந்திரா காந்தி அவர்கள் 1984 இறந்து போறாங்க. இந்திரா காந்தி அவர்களுக்கு 1971 பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. ராஜீவ் காந்தி அவர்களுக்கு 1991 இறந்து போன வருஷமே பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. ஆனா அம்பேத்கருக்கு 56 இறந்து போற அம்பேத்கருக்கு 1990 பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. அதுவும் congress கவர்மெண்ட் அறிவிக்கல, நான் congress கவர்மெண்ட். congress கவர்மெண்ட் போனதுக்கு அப்புறம் நான் congress கவர்மெண்ட் தான் பாரத ரத்னாவை அம்பேத்கர் அவர்களுக்கு அறிவிக்கிறாங்க. இதை வந்து நம்ம நேற்று வந்து இந்த விஷயத்தை பார்த்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் அவர்கள் லோக்சபா தேர்தலை வந்து சந்திக்கிறாருல்ல, அந்த தேர்தலில் congress என்ன பண்றாங்கன்னா அம்பேத்கருடைய முன்னாள் பிஏ பர்சனல் அசிஸ்டண்டாக இருந்தவரை அம்பேத்கருக்கு எதிராக நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி அம்பேத்கரை வந்து தோற்கடிக்கிறாங்க congress. பாஜக கூட கேட்டாங்க, எவ்வளவோ வேட்பாளர்கள் இருப்பாங்க, அவங்கள நிப்பாட்டி இருக்கலாம்ல, ஏன் அம்பேத்கருடைய பிஏவை நிப்பாட்டி தோற்கடிச்சாங்க? அப்ப இதெல்லாம் இப்படி இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல அம்பேத்கரை டீப்பா ஹர்ட் பண்ணாங்க congress அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப 2-3 சம்பவம் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒரு சம்பவம் என்ன, அண்ணாமலை சொன்னார்ல, திமுக congress கூட்டணி ஆட்சி நடக்கும்போது NCERT புத்தகத்துல 11ஆம் வகுப்பு NCERT புத்தகத்துல அம்பேத்கர் அவர்களை அவதூறுபடுத்துற மாதிரியான கார்ட்டூன் வந்து இருந்துச்சு, புத்தகத்துல இருந்துச்சு திமுக congress கூட்டணி ஆட்சி காலகட்டத்தில். இதை உங்களால மறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. அந்த கார்ட்டூனை போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேதனையாக இருக்கு. என்னன்னா பொதுமக்கள்லாம் நின்று வேடிக்கை பார்க்குற மாதிரியும், அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதை உருவாக்க நத்தை வேகத்தில் அதை வந்து உருவாக்கி இருக்காரு. நம்ம கான்ஸ்டிடியூஷனை ரொம்ப ஸ்லோவாக உருவாக்கி இருக்காரு. நத்தை மேலே உட்காந்து அம்பேத்கர் உட்காந்து நத்தையை ஓட்டிக்கு இருக்கிற மாதிரியும், நேரு அவர்கள் கையில சாட்டையை வச்சு அடிக்க வர மாதிரியும் இதை வந்து கார்ட்டூனாக புத்தகத்தில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. புத்தகத்தில் இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க இந்த கார்ட்டூனை. அதை தான் பாஜக கேட்டாங்க, திமுக congress கூட்டணி ஆட்சியில் நடந்துச்சுங்க, இதை விட அம்பேத்கர் கொச்சைப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை பாஜக வந்து எழுப்புனாங்க. இப்போ இந்த கார்ட்டூனுக்கு பின்னணியிலேயே ஒரு பரபரப்பான சில விஷயங்களை கேள்விப்பட முடியுது. இப்போ இந்த கார்ட்டூனை ஒருத்தர் வரைஞ்சிருப்பார் பார்த்தீங்களா, அவருக்கு பின்னாடியும் ஒரு பரபரப்பான சில செய்திகள் இருக்கு. இந்த கார்ட்டூனை, அம்பேத்கரை அவதூறுபடுத்துகிற மாதிரியான ஒரு கார்ட்டூனை யார் வந்து வரைஞ்சது? கேசவ் சங்கர் பிள்ளை அப்படிங்கிறவர் இந்த கார்ட்டூனை வரைகிறாரு. எந்த புத்தகத்தில் வந்து பிரிண்ட் ஆக்கி ரிலீஸ் செய்யப்படுது அப்படின்னா சில்ட்ரன்ஸ் புக் ட்ரஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த கார்ட்டூனை பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாரு கேசவ் சங்கர் பிள்ளை அப்படிங்கிறவர், ஒரு கார்ட்டூனிஸ்ட். இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அந்த கார்ட்டூனை தான் NCERT புத்தகத்தில் 2012 காலகட்டத்தில், 11-12 காலகட்டத்தில் திமுக congress கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் புத்தகத்தில் அந்த கார்ட்டூன் வந்து இடம்பெறுது. இப்போ அம்பேத்கரை அவதூறுபடுத்தின ஒரு நபர் அவர், கேசவ் சங்கர் பிள்ளை, கார்ட்டூன் மூலமாக. அவருக்கு congress அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருது வழங்கியிருக்காங்க, பத்ம பூஷன் விருது வழங்கியிருக்காங்க, பத்ம விபூஷன் விருது வரைக்கும் வழங்கியிருக்காங்க. 1956 கேசவ் சங்கர் பிள்ளைக்கு பத்மஸ்ரீ விருதும், 1966 பத்ம பூஷன் விருதும், 1976 பார்த்தீங்கன்னா பத்ம விபூஷன் விருது congress கவர்மெண்ட் இருக்கும்போது அந்த கேசவ் சங்கர் பிள்ளைக்கு வழங்கப்படுது. அம்பேத்கரை அவதூறுபடுத்தி கார்ட்டூன் வந்து போடுறாரு அவர். நிறைய, இது மட்டும் இல்லாமல் நிறைய கார்ட்டூன் வந்து போட்டிருக்காரு. இருந்தாலும் அம்பேத்கரை வந்து அவதூறுபடுத்திருக்காருல்ல, அப்போ அம்பேத்கர் மீது உண்மையிலே congress உக்கு பாசம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு காரணத்துக்காகவே அவருக்கு எந்த விருதும் வழங்கியிருக்க கூடாது. ஆனால் பத்மஸ்ரீலேருந்து ஆரம்பிச்சு பத்ம விபூஷன் வரைக்கும், பாரத ரத்னாவுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய விருது பத்ம விபூஷன், அந்த விருது வரைக்கும் வழங்கியிருக்காங்க அவருக்கு. பாரத ரத்னா விருதுலையும் அம்பேத்கரை அவமதிச்சிட்டாங்க. இப்போ பத்ம விபூஷன் விருதை ஒருத்தருக்கு, அவதூறுபடுத்தின ஒருத்தருக்கு வழங்கி அம்பேத்கரை வந்து அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம தேஜஸ்வி சூர்யா இருக்காரு பார்த்தீங்களா, பிஜேபி எம்பி, அவர் பாராளுமன்ற வளாகத்துக்கு முன்பாக ஒரு நியூஸ் கார்டை எடுத்து காட்டுறாரு. அதுல 1948 ஏப்ரல் 27 அப்படிங்கிற தேதி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப ஆனுவல் கான்ஃபரன்ஸ் உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் வந்து நடக்குது. ஷெட்யூல்டு கேஸ்ட் ஃபெடரேஷன் அதனுடைய ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த ஆனுவல் கான்ஃபரன்ஸில் அம்பேத்கர் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. அப்போ joining Congress will be suicidal அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. congress ல போய் சேர்றது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா அந்த நியூஸ் கார்டை, பழைய காலத்தில் வெளியான அந்த நியூஸ் பேப்பருடைய அந்த கார்டு இருக்குல்ல, அதை வந்து ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, congress ஐ அம்பேத்கர் எப்படி பார்த்துருக்காரு பாருங்க, congress ல சேர்றது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியின சமூக மக்களுக்கு எதிராக தான் congress இருந்துச்சு அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அம்பேத்கர் ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி சூர்யா பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆக மொத்தம் அம்பேத்கர் விவகாரத்தை கையில் எடுத்து இந்தி கூட்டணி அவங்களுக்கு அவங்களை சொந்த காசுல சூனியம் வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு நிலைமை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.